இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், உங்களை என்னுடைய செட்டைகளினால் நான் மூடப் போகிறேன். அவருடைய செட்டைகளின் கீழே நமக்கு அடைக்கலம் தரப்போகிறார். பார்த்தீங்கன்னா அந்த பறவைகளை எடுத்து நீங்க பாருங்க. அந்த பறவைகள் என்ன செய்யும்னா குஞ்சுகளை ரொம்ப பத்திரமா பாதுகாக்கும். ஆபத்து என்று வரும் பொழுது என்ன செய்யுமா, தன்னுடைய சிறகுகளால அந்த குஞ்சுகளை அப்படியே மூடி மறைத்து கொள்ளும். அதே போலத்தான் நம்முடைய பரம தகப்பனாகிய இயேசப்பாவும் அவருடைய செட்டைகளினால நம்மை மூடி மறைத்து கொள்ள போகிறாராம். அவருடைய செட்டைகளின் கீழே நமக்கு அடைக்கலம் கிடைக்கும் பொழுது நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் வரும் என்று அதற்கு பின்னால் வருகிற வசனங்கள் சொல்லுகிறது. இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாலாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில வருகிற சத்துருவின் சங்காரத்திற்கும் உன்னுடைய வாழ்க்கையில் வருகிற கொள்ளை நோய்க்கும் நீ பயப்படவே வேண்டாம். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை நம்ம எடுத்து பார்த்தோம்னா இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அப்படியே அவருடைய செட்டைகளின் கீழே மூடி மறைக்கிறார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிப்பதற்காக எகிப்தில பத்து விதமான அற்புதங்களை செய்கிறார். அந்த அற்புதங்களை செய்யும் பொழுது அதனால் உண்டாகிற ஆபத்து, அதனால் வருகிற அந்த திகிலுக்கு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை மூடி மறைக்கிறார். எல்லாரும் அந்த தேசத்துக்குள்ளாதான் இருக்கிறாங்க. எகிப்தியரும் அந்த தேசத்துல தான் இருக்கிறாங்க, இஸ்ரவேல் ஜனங்களும் அந்த தேசத்துல தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பயங்கரம் எங்க போகுதுன்னா எகிப்தியர்களுக்கு மாத்திரம்தான் போகுது. இஸ்ரவேல் ஜனங்களை ஒன்னும் அண்ட முடியலை. காரணம் என்ன தெரியுங்களா? அவருடைய செட்டைகளின் மறைவில அவர்களை பாதுகாத்து கொண்டார். அதே போலத்தான் உங்களையும் இன்னைக்கு பாதுகாத்து கொள்ள போகிறார். அது மாத்திரமல்ல, உன் பக்கத்துல ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாதான். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான வார்த்தை பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தில இருந்து கர்த்தர் அழைத்து கொண்டு போகிறார். பாலைவனத்தில் அவர் நடத்தி கொண்டு வரும் பொழுது எகிப்தியர்கள் என்ன செய்யறாங்க, எப்படியாவது இஸ்ரவேல் ஜனங்களை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி குதிரை வீரர்களோடும் குதிரைகளோடும் ரதங்களோடும் அப்படி திரளாயவர்களை எதிர்கொண்டு வர்றாங்க, எப்படியாவது இஸ்ரவேல் ஜனங்களை அழித்து போட்டு விட வேண்டும் என்று. இப்போ அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் அவர்களை மேக ஸ்தம்பமாக அப்படியே மூடி மறைத்து கொண்டு போகிறார். இப்போ இஸ்ரவேல் ஜனங்களை நெருங்கிட்டாங்க, எகிப்தியர்கள் நெருங்கி வர்றாங்க. உடனே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னால் சென்ற தூதனோ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னால் சென்ற அந்த மேகமோ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பின்னால வருகிறது. அதாவது எகிப்தியருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நடுவாக அவர் வருகிறார். இப்ப வருகிற பொழுது என்ன நடக்குது தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த மேகம் இரவை பகலாக மாற்றிற்று, இரவை பகலாக மாத்திருச்சு. நல்ல வெளிச்சமா இருக்கு. ஆனா எகிப்தியர்களுக்கு என்னவா இருக்குதா? அந்தகாரமும் இருளுமாக இருக்கிறது. பாருங்க, நடக்கிறது எல்லாம் ஒரே இடத்துல தான் நடக்குது. ஆனால் அவருடைய செட்டைகளின் மறைவில இருக்கும் பொழுது நமக்கு வித்தியாசமாக நடக்குது. நம்மை விரோதிக்கிற, நம்மை அழிக்கிற சத்துருக்களுக்கோ அது வித்தியாசமாக நடக்குது. இந்த காலை வேளையிலும் இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, உங்களை ஏசப்பா அவருடைய செட்டைகளின் மறைவில இன்று மறைக்க போகிறார். அல்லேலூயா. மறைத்து நடக்க போகிற காரியங்கள் என்ன? உங்களுடைய வாழ்க்கையில வாதை அணுகாது. உங்களுடைய வாழ்க்கையில சத்துரு கொண்டு வருகிற எல்லா விதமான சங்காரமும் உங்களை நெருங்குவதில்லை, நிச்சயமா நெருங்குவதில்லை. அது மாத்திரமல்ல, உங்களை அழிக்க நினைக்கிற, அது வேலை ஸ்தலத்திலேயா இருக்கட்டும், இல்ல குடும்பத்திலேயா இருக்கட்டும், இல்லைன்னா உங்க சமுதாயத்திலேயா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எந்த ஜனங்கள் உங்களை அழிக்க நினைக்கிறார்களோ அவர்களுக்கு முன்பதாக உங்களை பாதுகாத்து உங்கள் தலையை உயர்த்துவார். அல்லேலூயா. அவர்கள் நினைக்கலாம், இவனுக்கு ஒண்ணுமே இல்லை, இவன்கிட்ட பலன் இல்லை, ஒரு ஆசீர்வாதமும் இல்லை, இவனுக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் கிடையாது, இவனை ஈஸியா அழிச்சிடலான்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் கர்த்தர் என்ன செய்யறாருன்னா உங்களுக்கு வித்தியாசமாக நடத்த போகிறார். உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி உங்க சத்துரு உங்களை நெருக்கும் பொழுது அவர்களுடைய கண்களுக்கு வேணா அப்படி தெரியலாம், ஆனா அவருடைய செட்டைகளின் மறைவில நிற்கிற உங்களுக்கு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். பெரிய காரியத்தை செய்ய போவது மாத்திரமல்ல, உங்கள் தலையை உயர்த்த போகிறார், உங்களை ஆசீர்வதிக்க போகிறார், உங்களுடைய சத்துருக்களுக்கோ அவர் அழிவை உண்டு பண்ண போகிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில நீங்களும் கூட அவருடைய வார்த்தையை நீங்க விசுவாசிக்கணும். இந்த ஆசீர்வாதம் என்ன கிடைக்கணும்னு என்ன செய்யணும் தெரியுமா? வார்த்தை அழகாக சொல்லி இருக்கிறது, அவருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம்தான் உனக்கு பரிசையும் கேடகமாகும். அவருடைய வார்த்தைகள் தான் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். அவருடைய வார்த்தையை நன்றாக தியானிங்க, அவருடைய வார்த்தையை விசுவாசிங்க. இன்னைக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது இல்ல, இதை நீங்க விசுவாசிக்க கற்றுக்கொள்ளணும். என் ஏசப்பா எனக்கு இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார், என் ஏசப்பாவுடைய சிறகுகள்னால என்னை மூடி மறைக்கிறார், நான் பயப்பட போவதில்லை. இதை நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை கரம் பிடித்து எங்களை வழி நடத்தி வருகிற எங்களை அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தர் மேலும் உம்முடைய நிழலினால் அவர்களை மூடி மறைத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அது மாத்திரமல்ல, நீர் மறைத்துக் கொள்ளும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் உண்டாகிற என்னென்ன காரியங்கள், என்னென்ன ஆசீர்வாதங்கள் என்று சொல்லி இந்த காலை வேளையில தெளிவுபடுத்தினீங்க. அதெல்லாம் இவருடைய வாழ்க்கையில் அப்படியே இவர்கள் காண கிருபை தரும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.